வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
ஈரோடு வெங்கட கிருஷ்ணசாமி சம்பத் இளங்கோவன் என்கிற EVKS Elangovan 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி EVK Sampath Sulochana தம்பதியின் மூத்த மகனாய் ஈரோட்டில் பிறந்தவர். இவருக்கு மதிவாணன், இனியன் சம்பத், கௌதமன் என்று 3 சகோதரர்களும் நாகம்மாள், அன்பு எழில் என்கிற 2 சகோதரிகளும் உள்ளனர். EVKS இளங்கோவனின் தந்தை EVK Sampath சொல்லின் செல்வர் என்று பேரறிஞர் அண்ணாவால் போற்றப்பட்டவர். திமுகவை ஆரம்பித்த ஐம்பெரும் தலைவர்களில் முக்கியமானவர் EVK Sampath. பெரியாரை விட்டு பிரிந்து அறிஞர் அண்ணா திமுக என்கிற கட்சியை துவங்கிய போது தனது சொந்த சித்தப்பா என்றும் பார்க்காமல் பெரியாரை விட்டு சம்பத்தும் பிரிந்து அண்ணாவுடன் சென்றார். எனக்கு குழந்தையா குட்டியா, என்னோட சொத்துக்கெல்லாம் நீதானே வாரிசு, தயவு செய்து அண்ணாவுடன் செல்லாதே, திராவிடர் கழகத்திலேயே இரு, எனக்கு பின் திராவிடர் கழகத்தை நீதான் தலைமையேற்று நடத்த வேண்டும் என பெரியார் EVK சம்பத்திடம் எவ்வளவோ மன்றாடிய போதும் அதை நிராகரித்து அண்ணாவை முழுமனதாக நம்பி திமுகவை துவங்கும் வேலைகளில் இறங்கினார் சம்பத். தனது அண்ணன் மகனே தன்னை விட்டு பிரிந்தது பெரியாரை அப்போது மிகவும் பாதித்தது. ஆனாலும் அலட்டிக்கொள்ளாத சம்பத் அண்ணாவுடன் இணைந்து திமுகவை துவக்கி தமிழகம் முழுவதும் சென்று கட்சியை வளர்க்க பெரிதும் பாடுபட்டார். EVK Sampath 3 மணி நேரம் மேடையில் பேசினாலும் எதிரே இருக்கும் கூட்டம் அப்படியே சலிக்காமல் கேட்கும். அத்தகைய பேச்சாற்றல் கொண்டவர். அதனாலேயே சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்பட்டார். திமுகவை பட்டி தொட்டி எங்கும் வளர்த்ததில் EVK சம்பத்தின் பங்கு முக்கியமானது. அத்தகைய சம்பத்தே ஒரு கட்டத்தில் திமுகவிலிருந்து வீசி எறியப்பட்டார். அண்ணாவை சுற்றி இருந்தோர் சம்பத் பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் அவரிடம் கூறி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட செய்தனர். இதனால் இருவரின் நல்லுறவு முறியத் தொடங்கியது. பிரச்சனை முற்ற தன்னை சுற்றி இருந்தவர்கள் தொடர்ந்து வற்புறுத்தி வந்ததால் சம்பத்தை கட்சியை விட்டே நீக்கும் முடிவை எடுத்தார் அண்ணா. அப்போது கூட சம்பத் ஒரு வைரத்தோடு, ஆனால் என்னுடைய காது புண்ணாகி இருக்கிறது, அதனாலேயே வைரத்தோடை கலற்றி வைக்கிறேன் என்று மிகுந்த நாகரிகத்துடன் அண்ணா கூறியது குறிப்பிடத்தக்கது. அதன்பின் சில காலம் தமிழ் தேசிய கட்சி எனும் தனிக்கட்சி ஆரம்பித்து கவிஞர் கண்ணதாசனுடன் இணைந்து செயல்பட்ட சம்பத் பின்னர் காமராஜர் தலைமையை ஏற்று காங்கிரஸில் இணைந்தார். அந்த நிகழ்வுதான் இன்று EVKS Elangovan காங்கிரசின் மூத்த தலைவராக இருப்பதற்கு அச்சாரம் போட்டது என்றால் அது மிகையில்லை. சென்னை மாநில கல்லூரியில் BA படித்து பட்டம் பெற்றவரான EVKS Elangovan தந்தையின் மறைவிற்கு பின் காங்கிரஸில் இணைந்து கட்சி செயல்பாடுகளில் ஆர்வம் காட்டத் தொடங்கினார்.
ஆனால் EVKSஇன் அம்மாவான சுலோச்சனா சம்பத்தோ அதிமுகவில் இணைந்து முக்கிய பங்காற்றி வந்தார். அம்மாவும் மகனும் வெவ்வேறு கட்சிகளில் இருந்து வந்ததால் இருவருக்கும் இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதலில் முடிந்தது. இதையடுத்து சுலோச்சனா சம்பத் EVKS இளங்கோவனுடன் ஒரே வீட்டில் இருக்க முடியாமல் வெளியே சென்று தனி வீட்டிலேயே வாழ்ந்து வந்தார். அவர் 2015ஆம் ஆண்டு இறக்கும் வரையிலும் EVKS இளங்கோவனுடன் செல்லவில்லை. தனி வீட்டிலேயே கடைசி வரை வாழ்ந்து தனது 83வது வயதில் உயிர் நீத்தார். EVKS இளங்கோவனுக்கு வரலட்சுமி என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு திருமகன் ஈவேரா, சஞ்சய் சம்பத் என 2 மகன்கள் குழந்தை பேராக கிடைத்தனர். திருமகன் ஈவேரா தந்தையை பின்பற்றி காங்கிரஸில் இணைந்து அரசியலில் ஈடுபட்டு வந்தார். திருமகன் ஈவேராவிற்கு பூர்ணிமா என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. பூர்ணிமா திரைத்துறையில் காஸ்டியூம் டிசைனராக பணியாற்றி வருகிறார். இந்த தம்பதிக்கு சமனா என்கிற மகள் உள்ளார். திருமகன் ஈவேரா இறப்பதற்கு ஒரு மாதம் முன்னர்தான் அவரது மகள் சமனா பெங்களூருவில் நடைபெற்ற தேசிய குதிரையேற்ற போட்டியில் பெண்கள் பிரிவில் இந்தியாவிலேயே முதலிடம் பிடித்து பதக்கம் வென்றார். இதையடுத்து தனது மகளை முதல்வர் ஸ்டாலினிடம் அழைத்து சென்று ஆசையும் வாங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. EVKS இளங்கோவனின் இளைய மகன் சஞ்சய் சம்பத் புகழ்பெற்ற மத்திய அரசு கல்வி நிறுவனமான IITயில் படித்து பட்டம் பெற்றவர். புத்தி கூர்மை உடையவர். பெரிய அளவில் பிசினஸ் செய்து வருகிறார். EVKSஇன் அரசியல் வாழ்க்கையை பொறுத்தவரை அவரை கைதூக்கி விட்டதில் முக்கியமானவர் சிவாஜி கணேசன் என்றால் மிகையில்லை. 1984ஆம் ஆண்டு காங்கிரஸ் சார்பாக போட்டியிட சத்தியமங்கலம் MLA சீட்டை இளங்கோவனுக்கு மேலிடத்திடம் பேசி வாங்கி தந்தார் சிவாஜி. அவர் அப்போது காங்கிரசின் மூத்த தலைவராக செயல்பட்டு வந்தார். அதில் போட்டியிட்டு வென்று முதல் முறை MLA ஆனார் EVKS. அவர் MLA ஆன கடைசி முறையும் அதுதான். அதற்கு பின் காங்கிரஸ் தலைமையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனிக்கட்சி துவங்கிய சிவாஜி கணேசனுடன் EVKS செயல்பட ஆரம்பித்தார். 1989 தேர்தலில் சிவாஜியின் தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியின் சார்பில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிட்டு இளங்கோவன் படுதோல்வி அடைந்தார். நடிப்புத்துறையில் மன்னனாக இருந்த சிவாஜியால் அரசியலில் சோபிக்க முடியவில்லை. இதையடுத்து தான் ஆரம்பித்த கட்சியை கலைத்துவிட்டு அரசியலை விட்டே சிவாஜி ஒதுங்கினார். ஆகையால் EVKS மறுபடியும் காங்கிரஸில் இணைந்தார். அப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி EVK Sampath மீது அளப்பரிய மரியாதை கொண்டவர். தனது மகளுக்கு சம்பத்தம்மா என்று பெயர் வைக்கும் அளவிற்கு சொல்லின் செல்வர் மீது பக்தி உடையவர். அந்த பற்றின் காரணமாக EVKS இளங்கோவனுக்கு கட்சியில் பல முக்கிய பதவிகளை அளித்து வளர்த்து விட்டார். ஈரோடு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் பதவி உள்ளிட்ட பல பொறுப்புகள் இளங்கோவனுக்கு தேடி வந்தது.
2004 சட்டமன்ற தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் போட்டியிட்டு எம்பி ஆன EVKS இளங்கோவனுக்கு மத்திய வர்த்தகம் மற்றும் ஜவுளித்துறை இணையமைச்சர் பதவியும் காங்கிரஸ் மேலிடத்தால் வழங்கப்பட்டது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.